ரதி,
மம்பட்டிங்க மம்பட்டி.
ரதி, வீட்டை கதவு கூட பூட்டாம இங்க போய் கிடந்து தூங்குதா? எடே கிடக்கா? இங்க நிக்க எடே. எங்க போனாயே? எடே என்ன கதவு?
ஏ தம்பி,
ஏய் நீ எங்கப்பா போயிட்டார?
ஏ நான் தண்ணி பாய்ச்சி வரேன். அம்மா நீ காலையிலே திருவள்ளி போனவன், மணி என்ன ஆகுது? 1:30 மணி ஆகுது. இப்ப என்ன பண்ண?
நீ இப்ப 1:30 மணி யார் வயலுக்கு போய் தண்ணி வாங்கிட்டு வர?
ஏன் நம்ம நம்ம திருப்பி கரண்ட் இப்பதானே வந்திருக்கு.
ஓஹோ, அதை ஏம்னே கேட்க திருநெல்வேலி வேற போயிட்டு வரணும்னு போனாங்க.
சரி,
அது வேலை முடிய கொஞ்சம் லேட் ஆயிட்டு கடைசி பஸ்ல தான் பிடிச்சேன். அது சுத்தமல்லி வேற அப்படியே லேசா கண்ணை இருந்துச்சா
உறங்கிட்ட இடையாளுக்கு போயிட்டேன். இதானே பழக்கமா நடக்கும்.
இடையிலாத போய் இறங்கிட்டேன். போய் யார் நைட்டு சாமான் கூட்டு வருவா? இப்ப நடையா நடந்து வந்து 1.5 மணி நேரம் வந்து சேர்ந்துருக்கேன்.
ஏன் நம்ம ஸ்ரீபண்டிருக்கோம், அம்மா இப்ப இருந்தவெல்லாம் அவளை கூட்டு வர வேண்டியதுதானே.
அவன் நம்ம செல்லு தான் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சே.
அப்ப நித்யா
என்னச்சியா மனுஷன் நாயா பையா வெளியில அழைச்சிட்டு வரான். இவனுக்கு தூக்கத்தை பாருங்க. இந்த கொலை பாவங்க. என்ன என்ன பொண்டாட்டி புருஷன் வேற வெளியில போனா வீட்டு வாச கதவே நின்று பார்த்துட்டே இருக்கணும். புருஷன் வர தண்ணியும் இவளை பாரு கட்டுச்சே எப்படி இங்க பாரு, எப்படி படுத்து கிடக்கா பாருங்க.
அப்பா காலத்துல புருஷன் வெளியே போனாங்கன்னா பொண்டாட்டி அந்த பக்கம் காலவே நீட்டம்டாங்கடா.
தண்ணி பாய்ச்சிட்டு வந்துட்டியா? ஏன் ஓயாம மம்பட்டி வச்சிருக்க போற?
அந்த காலம் நினைச்சே அந்த காலம்.
என்ன ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு பாரு.
ஏ அம்மாளே எதை பண்ணுதா?
ஏதோ செவரு ஏறி குச்ச மாதிரிலாம் இருக்கு. கம்ப கிடக்க நீ எடுத்துக்கோ, நான் மம்பட்டி வச்சுக்கிட்டேன். யாருன்னு பாரு. கம்ப வெளியில கிடக்கு பாரு, முத்தாது கிடக்கு பாருங்க. அங்க போய் எடுத்தா எங்க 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 அண்ணாச்சி எப்படி கடமை முடிய மாதிரி இருக்கு. ஏனே பேய்
அம்மா ரதி, போதுமா போதுமா, அந்த கறியை மட்டும் மேல்டாப்புல அரிச்சு இந்த அப்பனுக்கு வைமா, என்ன பத்த மகளே.
என்ன
ஏய், உங்க மாமாவுக்கு தூக்கத்துல நடக்க வேலை இருக்குதே.
அம்மாண்ணே, இந்த கிழட்டு பையன் எப்படி பேசுவான்னு நினைக்கவே இல்லையே.
அம்மா ரதி, இந்த அப்பனை மன்னிச்சிருமா. உன் அழகுக்கும் திறமைக்கும் மலேசியால இருந்தும் மதுரையில இருந்தும் எல்லாம் மாப்பிள்ள வந்தாங்கம்மா. அவங்களெல்லாம் விட்டு புட்டு இந்த குண்டனை போய் உன்னை கட்டி வச்சு வாழ்க்கைய கெடுத்துட்டேனம்மா.
ஏன்னா உங்க மாமா உண்மையை பூரா சொல்லுதான். ஏய் அடிச்சிடாத.
ஏன்னா ஏ போட போட்டுட்டு நைட்டு வலிக்கு விழுந்துட்டான்னு சொல்லிடுமாண்ணே.
ஏய், மாமன் தூக்கத்துல உண்மையை பூரா சொல்லியிருக்கான்.
கிழட்டு பையல. ஏன்னா ஆட்டோ ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி ஏதோ சிரிச்சிட்டு இருக்காங்களே.
ஏத்தா ஏத்தா
பேய் மாதிரி இருக்கு.
ஏன்னா அது ஏன் பொண்டாட்டின அவன் பாரு கையில எடுத்தா எப்படி காலை மல்லாக தூக்கி போட்டு
ஏத்தா
ஏய் ஏய், அடிக்காத, பாவம்டா அது.
கையெடுங்க.
பொம்பளைய தூக்கத்துல அடிக்கிறது பாவம்.
தூக்கத்துல அடிக்க விடாதீங்க.
ஏத்தா எனக்கு 300 கிராம்ல வக்கி செயின் எடுத்தாங்க போடணும்னு ஆசையா இருக்கு.
என் பொண்டாட்டிக்கும்ல தூக்கத்துல பேசுற வேலை இருக்கு போல. குடும்பத்தோட எப்படி வந்து கிடக்காளுவோ?
ஏய், நம்ம கிட்ட வைக்க வாங்கவே துட்டு இல்ல, உன் பொண்டாட்டிக்கு வைக்க பிரி செய்ய வேணுமா?
உனக்கு சொன்னாலே
எனக்கு சொன்னாதான் எனக்கு கேட்டுச்சு, உனக்கு கேட்கலன்னு வைங்க.
கட்டாச்சி கட்டாச்சி.
ஏய்
ஏத்தா உங்க அண்ணனை எப்ப முதியோர் இல்லத்துல சேர்ப்பீங்க?
ஏய், இப்படி பிளான் வச்சிருக்கீங்களோ?
என்ன அவன் தூக்கத்துல வளர்த்து கிடக்க கட்டச்சி
தூக்கத்துல பூரா உண்மைன்னு சொல்றாங்க.
சொல்ல நினைக்கேன்.
ஏத்தா மொச்சக்கொட்டை குழம்பு வெளியில போய் படுங்க.
எங்க
ரோஜா வா, நம்ம துபாய் போவோம்.
சரி மச்சான்.
தம்பி யாழ தள்ளிட்டு போறானே.
என்னடா கண்ணத்துல காணா?
ஏய், இப்படிதான் தூக்கத்துல எங்கேயோ தள்ளி தள்ளி போறாங்களே இவன்.
என்ன துபாய் கூட்டு போயிட்டு வரான்னு நினைக்கிறேன் டெய்லி நைட்டு.
ஏத்தா மொச்சக்கொட்டை குழம்புல வெளியில போய் படுங்க, நாத்தம் தாங்க முடியல. சரி
ஏய், உண்மையை பூரா சொல்லுதான் உன் பொண்டாட்டி.
ஏடி கட்டச்சி எங்கடி தூக்கத்தை பாரு. எங்க
மணி 2 மணி ஆகுது. என்ன ஜாமம் போல சண்டை போட்டு அடைக்க உள்ள படல போட.
நீ போய் பாடு, நாங்க ரெண்டு பேரும் தனியா படுத்துருக்கோம். போ உள்ள போ.
சரி வாங்க.
இப்ப எங்க வந்தாரு? சுவாத்துக்கு தண்ணி எல்லாம் ஊத்தியாச்சு.
ஆமாடி, காலையில இருந்து உனக்கு 10 15 போன் போட்டிருக்கேன். போன் எடுக்காம உனக்கு என்னடி வேலை?
ஏத்தா செல்லு சத்தமே கேட்க முடிய, வேற ஆறு போடும்.
உன் மோர கட்டையா நீ தான் அடுத்த கூட பேசிட்டு இருக்க. இன்ஸ்டாகிராமு புதுசா தோறதை எவனா வந்துட்டு இருக்கானா? ஏட்டி போன்ல
ஏத்தா உங்க அண்ணன் கூட போனேன் துக்குடலுக்கு.
எங்க அண்ணன் கூட போனியா?
போயிட்டு வார வழியில என் ஃப்ரெண்டை பார்த்தேன். அவ கூட ஆத்துக்கு போனேன்.
அவன் கூட போயிட்ட.
சாமி கும்பிட்டு குளிச்சுட்டு ஆத்துல குளிச்சு சாமி கும்பிட்டு வரேன்.
ஏடி உன் இஷ்டத்துக்கு இப்படி சுத்துனா என்னடி ஆகுறது? காலை வேற ரொம்ப கெட்டு போய் கிடக்கு.
இப்ப என்ன நடந்து போச்சு? இப்படி சாமத்துல வந்து குதிக்காரு, தூக்கத்தை வேற களைச்சிட்டு.
ஏடி என்னடி இப்படி ஏத்து பேசுறா தானே? இன்னைக்கு உன்னை சட்டை சட்டையா உரிச்சாதா புருஷனை ஏத்து பேசுற ஒவ்வொரு பொம்பளைக்கும் பாடமா அமைப்படும். எங்க நிக்கா?
ஐயோ ஐயோ அடிக்க வாரானே, ஏன் சண்டால பாவி, ஏன் ஓட்டாரு என்ன செஞ்சேன் மக்களே, கொஞ்சம் கேட்கீங்களா?
ஏடி ஏடி நான் அடிக்கிறதுல எப்படியா
ஏன் இவன்ட கடந்து நான் அப்படி பாடா படுதேனே, இனி ஒரு நாளா நல்லா வச்சு வாழ்ந்துருக்காளா?
கொஞ்சம் தள்ளி போகடா, அவன் போலீஸ்ல மாட்டி விட்டுருவாடா, நான் போறேன்டா.
ஐயோ கடவுளே, என் வாழ்க்கலாம் அம்மா போச்சே.
ஏடி கட்டச்சி,
எங்க சேரா தலைக்கு கேட்டாங்க கட்டி கொடுக்கல, எங்க புகழ தலைக்கு கேட்டாங்க கட்டி கொடுக்கல, என் தம்பி கேட்டாங்க கட்டி கொடுக்கல. இவன்ட கடந்து நான் பாடா படுதேனே, உன்னைய கெட்டி காலத்துல என்னத்த சுகத்தை கண்டேன், என் வாழ்க்கை பூரா போச்சு.
ஏடி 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 சத்தப்படாடி,
என் கடவுளே, இதை கேட்க ஆளே இல்லையா? ஐயோ ஐயோ, நைட்டு பூரா பாடா படுத்தானே.
இங்க வார. ஏடி போலீஸ் போன் போட்டுருவாங்க. ஏன் சத்தப்படாடி? ஏடி தங்கம், ஏன் வாய மூடி?
ஐயோ ஐயோ, போயா போயா போயா, ஐயோ ஐயோ போச்சு.
ஏடி இப்படி நைட்ல சாமம் போல கத்துனா சுப்பிரமணிய மாமா சுத்தி சுத்தி வாரான். அவன் போலீஸ் போன் போட்டு சொல்லிடுவாண்டி.
ஐயோ சாம மேல வந்து பார்க்க வேண்டிய வேலையை பார்த்துட்டு தூங்காம வரைக்கும் அடிக்க எனக்கு ஏரியா.
நீ இப்படி மல்லாக்க நடந்தா எப்படி பார்க்க முடியும்?
காலையில விடிஞ்சதுமே கேட்கலாம் ஐயா.
இங்க பாரு. இந்த
என்ன மண்ணு
காப்பாத்த முடியாதா?
அடிப்பணி வாரங்க. என்னை கெட்டி நான் என்னத்தை சோத்த கண்டேன், வானம் பார்த்துட்டே இருக்கேன்.
அப்பா கட்டச்சி
பயங்காட்டி தலையிலே தெரியாது என்னை பத்தி பத்துக்க.
அம்மா
நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா நம்மளே வந்து வந்து பாருங்க.
கட்டச்சி எப்படி அடிக்காப்பா?
ஏய் தம்பி, ஆம்பளைக்கு இவ்வளவு கோபம் ஆகாதுல, ஒரு
ஐயோ வேற
ஆமாத்தா, கேளுங்கத்தா கேளுங்கத்தா.
பொம்பளைய இப்படி யாராவது போட்டு அடிப்பாங்க?
ஓட்டாயா
என்ன அடி அடிச்சுட்டான் பாரு பச்சை பிள்ளைய.
ஆ
ஓட்டாயா, அவளை ரொம்ப பரவாயில்ல, ஏற்கனவே தேஞ்சு போய் தான் கிடக்கா. ஆறுதல் சொன்னாங்க என் பொண்டாட்டி போய் தடையை கிடக்குது பாருங்க மக்களே.
ஏடா அடி அடிச்சா தலை விட்டணும்ல, ஊரை சண்டை வீங்கிட்டால
ஆ மேலே ஏறி பார்த்து அடிக்காத்தா. ஆ
சரி, நீ தாண்டி என் நெஞ்சில எல்லா இடத்துலயும் ஏறி மேய்ச்சி உட்காந்த.
உடம்பு தாங்குமா?
நீ பாத்துக்கோமா.
பொறுங்கடி, நாங்க சங்கம் ஆம்பளை சங்கம் வைக்க போறோம்டி.
ஏன்னா நம்ம குடும்பத்துல யாராவது பொண்டாட்டி போட்டு இப்படி யாராவது அடிச்சுட்டாங்க?
கேளுங்க.
சாமங்குளம் 2:30 மணி ஆகுது, சண்டை போட்டு அடங்க, இப்படியா போட்டு அடிக்காது.
நீ என் பொண்டாட்டி ஏன்ட கொடுப்பா, நீ சரிப்பட்டு வரமுடா. நீ வாடி, சண்டை போடாம என்ன செஞ்சாலும் நமக்கு ரெண்டு பேரும் ஒத்தே இருந்து அவன் மோசமான இருக்குனாவே.
இது நீர் வந்தவனே பார்த்துருக்கலாம்ல, இவ்வளவு சங்கடம் தேவையா?
ஏடி, சிங்கத்துக்கு
நீ ஆடாதம்மா, வா உள்ள வந்து பாடு.
சிங்கத்துக்கு ராத்திரி பகல் எதுவும் கிடையாது. பேச்சு கூட பேச்சுடி
ஐயோ, இவட கிடந்து இன்னும் சங்கடம் பட வேண்டிய இருக்கே, ஒருத்தரும் இல்லையே, என்ன செய்ய போறேன் எனக்கு தெரியலையே.
போதுங்கடி, போத முடியாது, தாங்க முடியலடி.
ஐயோ
அப்பா
ஐயோ பாவி மனுஷா, ஒரு பச்சை பிள்ளைய போட்டு அடிக்க உனக்கு எப்படியா மனசு வந்தது?
கேளுக்கா, நீயா கேளுக்கா. மனசு வந்துச்சு.
உன் கையில கட்ட முளைக்க பொம்பளை கிட்ட இங்க பாருடி, ஆம்பளை கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கேளு கேளுக்கா.
நம்ம தலையெழுத்து இந்த ஆம்பளை கிட்ட அடி வாங்கியே சாகணுங்கிறது. உன் புருஷன் இருக்கிற தண்டிக்கு அவங்கள்ட்ட எப்படி இப்படி அடி வாங்கின?
எனக்கா செய்ய மட்டும் அடி அடின்னு அடிக்காரு.
மைனி மைனி
ஏக்கா நீ உள்ள போ, இன்னும் கொஞ்சம் குறை இருக்கு, நான் முடிச்சு தரேன், நீ போ. அது எங்களுக்குள்ள ஒரு சொல்லிடு.
மைனி, மரியாதையா உள்ள கூட்டி போயிருங்க, நடக்கல வேற சொல்லிவிட்டேன்.
மனுஷனே பாரு மனுஷனே, உன் வீரத்தை பொம்பளை கிட்ட காட்டாத. தூ.
என்ன செய்யணும்?
ஆம்பளைண்ணா சும்மாவா? ஐயோ அம்மா, என்ன வலி வலிக்கு அப்பா, கீழே தும்பி.
என் வாழ்க்கை போச்சே, அம்பா போச்சே, இங்க கெட்டி கிடந்து.
ஏ அப்பா கட்டுச்சி ஒரு ஒரு நைட் வச்சுக்கிட்டுதா
எப்பா நீ கேளுப்பா.
கராத்தே கும்பு சிலம்புலாம் கத்துக்கிட்டு கடைசியில எப்படி புருஷன்கிட்ட அடி வாங்கி வந்து நிக்கிறியம்மா?
அடிக்காருப்பா, நீ போட்டு நீ விசாரிச்சு கட்டி கொடுக்கலாம்லாப்பா.
நான் என்னம்மா செய்வேன்?
நீ தீவிரத்தனப்பா பாக்க, நீ எங்கப்பா விசாரிச்ச?
ஆமாமா, அப்பனு தீவனதானமா முக்கியம்.
இவ்வளவு தண்டி இருக்காரே, நான் இவ்வளவு தண்டி இருக்கேனே, பார்க்கலாம்ல கொஞ்சமாவது. அவர் மேலே ஏறி உளுந்து உளுந்து அடிக்காரு.
அப்பா என்னம்மா செய்வேன்? அப்பாவுக்கு டாண்டான்னு சாப்பாடு வருதுல்லாமா. சரி சரி, இந்த அழகான கிளிய வளர்த்து இப்படிப்பட்ட குரங்கு கையில கொடுத்த கதை ஆயிட்டு.
வரங்கையா பாருங்க, ஓசில தீவிரம் தின்ட்டு
வா
சரி சரி வாமா, நான் மாப்பிள்ளைகிட்ட காலையில பேசிக்கிட்டு தான்.
போ.
போயா. பயம் அப்படி இருக்கணும், என் மேல பயம். தொலைச்சு கூட தொலைச்சு.
கட்டச்சி சட்டி மேல சட்டி வச்சா ஒன்றரை சட்டி இருக்க மாட்டா. என்னமா அடிச்சா பாத்தீங்களா எல்லாரும்? ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரிலாம் விழுது. யாரு பேய்?
என்ன அடி பழமோ?
ஏன்னா நீ எப்பவுமே வந்த?
மொத அடி போகும்போதே வந்துட்டோம்.
ஏல நான் நீ பஸ் ஸ்டாண்டு மேக்கவா வீடு இருக்கு, என் வீடு கீழே ஊர்ல இருக்கு. எப்படி உனக்கு கத்த கிடைச்சி?
அதெல்லாம் அப்படிதான்.
எப்படில
அது நான் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருந்தேன். நீ
நீ எங்க சோவாட்டு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருக்க? உங்க அப்பா தங்கராள் அப்படின்னு சொல்லுதம்மா.
நான் சொல்லுது பாப்போம். எங்க அப்பாவுக்கும் இப்படிதானே இப்படிதானே அடி விழும்.
தங்கரால இப்படியெல்லாம் அடி வாங்கணும்.
ஆமானே
அப்போ உங்க மாமா மகேந்திரன் எப்படில
ஆமானே, அடி இப்படிதான்.
கொளுத்துவாளோ?
ஆமானே
அதான்ல உனக்கு நைட்டு எங்கெல்லாம் சண்டை நடக்கணும் தெரியல.
ஆமானே, என்னென்ன செய்ய
ஒண்ணு மட்டும் சொல்லுதம்ல,
அண்ணே, நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு இப்படிதானே.
இந்த செட்டுக்கார வீட்லயே அப்படிதான் அடி விழுதுல.
ஆமாண்ணே
அந்த அஞ்சாம் அந்த சத்தி வீட்டுல நானே கட்டாரு அதான் விழுதுனால தெரியல.
ஆமாண்ணே ஆ ஆமாண்ணே.
நீ பெரிய பையனா என்ன மாதிரி ஆவன பிறகு கல்யாணம் முடிச்சிடாதுல்ல?
ஆ சரிண்ணே.
இந்த கட்டாச்சு அடி வாங்கின மாதிரி அடி வாங்க முடியாதுல்ல.
ஆ சரிண்ணே.
இன்னைக்கு பாப்பா கூடி போயிட்டு வந்தாதான் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும்ல.
ஆ சரிண்ணே.
துட்டு வீட்டுல நைட்ல கேட்டு வரக்கூடாது. உன் மாமாட்ட தந்துருன்னு மட்டும் சொல்லு. போ போடாத.
ஆ சரிண்ணே.
டேய், ஐயாக்கு தலை வலிச்ச மாதிரி இருக்கு, போய் டீ வாங்கிட்டு வாடா, மூணு பேருக்கும் சேர்த்து குடிப்போம்.
இந்த வாங்கிட்டு முதலாளி.
டேய் ராமு, கத்தரிக்காய் முத்தி போனா மார்க்கெட்ல விலை போகும்னு நினைக்கியா நீ?
அது எப்படியா போவோம்? மாட்டுக்கு தான் ஐயா போடணும்.
டேய், காலா காலத்துல பிள்ளைங்களுக்கு செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சிடணும். இப்ப எனி எடுத்துக்க, என் பையன் என்கிட்ட வந்து அப்பா எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா போதும், உடனே கட்டி வச்சிருவேன். நமக்கு கௌரவம் மண்ணாங்கட்டி எதுவும் கிடையாது. பிள்ளைங்க சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம்.
ஆமா முதலாளி, உங்களை மாதிரி பெரிய மனசு எல்லாருக்கும் வருமாய்யா?
டீயை கொண்டாடா. சரிடா, இந்தா டீக்கு காசை கொடுத்துட்டு வா, நம்ம கிளம்புவோம்.
சரி ஓகே முதலாளி.
சரி வா. சரி முதலாளி.
டேய்
டேய் மாப்பிள, அதையும் அவன் பொண்ணை பார்த்து சொல்லிட்டு போறான். டேய் மாப்பிள, உன் மவா யாழினி எங்கடா வேலை பாக்குறா?
சென்னையில வேண்டா.
அதான் அந்த வரதானே அவன் மாமன் எங்கடா வேலை பாக்குறான்?
அவன் பெங்களூர்னு கேள்விப்பட்டேன்.
தரகரே, சென்னைக்கும் பெங்களூருக்கும் எவ்வளவு தூரம் ஆகும்?
ஒரு 6 மணி நேரம் ஆகும்.
மாப்பிள பரமேஸ்வரா, உன் மவாளுக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லல்ல?
டேய் டேய், என் பிள்ளைங்களை சந்தேகப்படுறது ஒண்ணு, தாய்ப்பால சந்தேகப்படுறது ஒண்ணுடா. 3 பிள்ளைங்களும் முத்துடா, என்ன மீறி எதுவும் செய்யாது.
டேய்
ஏன் யோசிக்க கூட செய்யாதுடா. 3 பேரையும் சொக்க தங்க மாதிரி வளர்த்துருக்கேன்டா.
டேய், தாய்ப்பாலே கலப்படம் செய்த காலம்டா இது.
ஆமாங்க, அவர் சொல்றது சரிதான்.
டேய் ரெண்டு பேரும் சும்மா இருங்கடா, அவனை குழப்பாதீங்க. டேய் பரமேஸ்வரா, நம்ம வந்த வேலை என்ன? பஸ் வருது, வா ஏறு கிளம்புவோம்.
இல்லடா மாப்பிள்ள, எனக்கும் கொஞ்சம் சந்தேகமா இருக்குடா. அவன் தான் என்ன பத்தி கேட்டு போனான்.
டேய் மாப்பிள, உன் மாவா மவன் 3 பேரும் சென்னையில தான் இருக்காங்களா?
ஆமாடா.
சரிடா, நீ அவங்க இருக்க இடத்துக்கு போய் பாத்திருக்கியா?
இல்லடா, போனதே இல்லையே.
தப்புடா, இந்த காலத்து பிள்ளைங்களை யாரையும் நம்ப முடியாது. நீ உடனே ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி நம்ம 3 பேரும் போயிட்டு வந்துடலாம்.
இவன் வேற விஷயம் தெரியாம கிண்டி விட்டுட்டு இருக்கானே. டேய் உடனே எப்படிடா போக முடியும்? நாளையில இருந்து ஒரு வாரத்துக்கு வயல்ல அறுப்பு இருக்குடா, எங்கேயுமே நகர முடியாது.
சரிடா, அப்புறம் நம்ம அடுத்த வாரம் புதன்கிழமை போயிட்டு வரலாமா?
சரி மாப்பிள்ளைகளா, என்ன போவோம். அப்படியே என் வீட்டுக்காரையும் சேர்த்து டிக்கெட்டை போடுங்க. ரொம்ப நாளா பிள்ளைங்க வேலை பார்க்குற இடத்தையும் தங்குற இடத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுதா. சரியாடா, அவங்களும் சேர்த்து டிக்கெட் போடுங்க. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், கொஞ்சம் வேலை இருக்கு. சரியா, இதை பார்த்து என்னன்னு சொல்லுங்க.
சரிடா மாப்பிள. டேய், நான் நம்ம 4 பேருக்கும் டிக்கெட் புக் பண்ணிடுறேன், நம்ம சென்னையில போய் பார்த்து வருவோம்.
சரிடா. குட்டைய குழப்பிட்டானே, என்ன செய்ய? சரி, இனிமே அப்படிதான் செய்யணும். நடக்குது நடக்கட்டும். ஆத்தா முப்புடாதி மேல பாரத்தை போட்டு செயல இறங்குவோம். மிச்சத்தை அவ பாத்துப்பா.
மவனே, எல்லாமே நாம நினைச்ச மாதிரி தானே போயிட்டு இருக்கு.
ஆமாப்பா, என்னை பிரிஞ்சு அவளால வாழவே முடியாது. ஏன்னா காதல் அவளை ஸ்ட்ராங் ஆக்கிட்டேன்.
சூப்பர்டா மவனே. அது மட்டும் இல்லடா, அவ அப்ப அந்த பரமேஸ்வரன் வெக்கப்பட்டு கூனி குறுகி அவன் துப்பாக்கி எடுத்து அவனே சுட்டு தற்கொலை பண்ணிக்கிடணும். அப்பதான் இந்த அப்பா மனசுல எரியிற தீ அணையும்.
அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க கனவெல்லாம் கூடிய சீக்கிரத்துல நிறைவேறும். அப்பா, யாழினி வர டைம் ஆயிட்டு.
இந்தா செல்ல வாங்கிக்க. அதோ தெரிஞ்சு பாரு, அந்த செடிக்கு பின்னால மறைஞ்சிக்க. நாங்க பேசுறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துரு. நாளைக்கே நம்மளுக்கு ஒரு எவிடன்ஸா தேவைப்படும்.
ஏடா இல்ல ஒண்ணுமே தெரியலையே அப்பாக்கு. இந்த கேமரா ஆன் பண்ணி குடுறாதுல.
இந்தாப்பா, இதான் கேமரா, என்ன இருக்கு பாரு, இதான் வீடியோ. ஆன் பண்ணிக்க.
சரிடா சரிடா கொண்டா.
போப்பா. என்ன யாழினி, முகத்துல கலையே காணோம்.
என்னடா செய்ய, எங்க அப்பா பாரு எனக்கு வீட்டுல தீவிரமா மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கா. என்ன 10 நாளையில இவன் தான் மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி கொண்டு என் முன்னால் நிப்பாட்ட போறாரு.
என் அமுல் பேபி என்னை தவிர யாராலையும்
போடா, எங்க அப்பாவை பற்றி உனக்கு தெரியாது, அதனாலதான் நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க.
எனக்கு உங்க அப்பாவை தெரியாது. சரி, அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
என்ன?
நீயும் மேஜர் நானும் மேஜர்.
ஆமா.
பேசாம நம்ம ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அப்புறமா உங்க அப்பா சம்மந்தத்தை கல்யாணம் பண்ணலாமா?
ஏ, இதுக்கு நீ வேற ஆளை பாரு. இந்த பாதா உன்னை நான் மனசார தீவிரமா காதலிக்கிறேன். ஆனா நீ சொல்ற மாதிரி என்னால ஓடி வந்தாலும் கல்யாணம் பண்ண முடியாது. என்னக்கா இருந்தாலும் என் அப்பா அம்மா சம்மதத்தோட தான் என் கழுத்துல தாலின்னு ஒண்ணு ஏறும், இல்லைன்னா ஏறாது.
ஏய் யாழினி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்கே சீரியஸ் ஆயிட்ட பத்தியா? கூடிய சீக்கிரத்துல உங்க அப்பா முன்னாடி எங்க அப்பாவோட வந்து நிக்கிறேன், பொண்ணையும் கேக்குறேன், உன் கழுத்துல தாலியும் கட்டுறேன்.
சிக்கப்பு குச்சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி, அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
திண்டுக்கல்லு பூட்டாணி, சிவகாசி வேட்டாணி, யார கட்டு போட்டு நீ தாவணி.
சிக்கப்பு குச்சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
ஏறி போகலாமா சேலம்.
அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
ஐயோ நானும் என்ன சொல்ல, என் மனசு எங்க புள்ள காடு மலை தேடி அலைகிறேன்டி. வானம் தாண்டி போக நானும் ஏணி செய்ய போறேன், உன்னை பூமி தாண்டி தூக்கி போக போறேன். ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு ரயில் வண்டி சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
ஒத்த ஊருக்குள்ள ஒத்த குடம் தண்ணி முள்ள ஒத்தையில பொண்ணு நீயும் போக. மட பாயிருக்க பக்கத்துல நீ இருக்க, செத்து செத்து நான் பொழைக்கிறேன். ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு ரயில் வண்டி சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
திண்டுக்கல் பூட்டானி சிவகாசி வேட்டானி, யார கெட்டு போட்டடி நீ தாவணி.
சிக்கு ரயில் வண்டி சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.